திண்டுக்கல் மேட்டுப்பட்டி புனித வேகுலா அன்னை ஆலயத்தில் முன்னூற்றி முப்பத்தி மூணாம் ஆண்டு பாஸ்கு திருவிழா நடைபெற்றது. ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு தொண்ணூத்தாறு பட்டிகளின் தாய்கரமாக விளங்கக்கூடிய திண்டுக்கல் மேட்டுப்பட்டி புனித வேகுலா அன்னை ஆலயத்தில் முன்னூற்றி முப்பத்தி மூணாம் ஆண்டு பாஸ்கு திருவிழா பங்குத்தந்தை செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. மனிதர்களால் தத்துரூபமாக நடித்து காமிக்கப்பட்ட பாஸ்கு திருவிழா மரித்த இயேசுவின் திருவுடலை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தூம்பாவில் ஆயிரக்கணக்கான இறைமக்கள் கையில் மெழுகுவதி ஏந்தி ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். முதல் நாள் பாஸ்கு திருவிழாவில் இயேசுவின் வாழ்க்கை வரலாறுகளை சித்தரிக்கும் விதமாக அந்த கதாபாத்திரத்திற்கு ஏற்றாற்போல் மனிதர்களே உடையணிந்து நடித்த காட்சி அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. இறுதியில் இயேசு கல்குவாரி மலையில் சிலுவையில் அறையப்பட்டு உயிர் நீத்த காட்சி நடைபெற்றது. இதில் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு உயிரோடுதான் இருக்கிறாரா என்பதை அறிந்து கொள்ள கடைசி வரை ஈட்டியால் அவர் நெஞ்சில் குத்தி பார்க்கும் காட்சி அனைவரையும் கண்ணீரில் வரவழைத்தது. தொடர்ந்து இயேசுவின் திருவுடலானது மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தூம்பாவில் வைக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான இறைமக்கள் கையில் மெழுகுவதி ஏந்தி மௌன ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து இன்று நகரத்தில் சாத்தான்களின் அட்டகாசமும் பேய்பாஸ்கா, அதில் நள்ளிரவில் மரித்த இயேசு உயிர்த்தெழும் காட்சியும் நடைபெறவுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை பனிரெண்டு தேர்களில் உயிர்த்த இயேசு இறைமக்களுக்கு ஆசீர் வழங்கும் விதமாக நகரின் முக்கிய வீதிகளில் உலாவரும் நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது.
இருக்கின்ற எங்கள்.
பழிப்பாவம் பலகாலம் பலமானதே.
நெஞ்சுக்குள்ள நோவுது, நாம செஞ்ச பாவத்தை போக்க, நம்ம எல்லாம் மோட்சத்தில் சேர்க்க பட்டபாடு கொஞ்சமும் இல்ல, இட்டு சொல்ல வார்த்தையும் இல்ல. ஏன் சாமி போகுது, நெஞ்சுக்குள்ள நோவுது, நாம செஞ்ச பாவத்தை போக்க, நம்ம எல்லாம் மோட்சத்தில் சேர்க்க.